T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திருமதி karhtika அவர்களே. அம்மா வணக்கம்மா.
வணக்கண்ணா.
மீண்டும் இரண்டாவது முறை உங்களை சந்திக்கிறோம். அது இப்போ தேர்தல் நிலவரமெல்லாம், தேர்தல் களமே வந்து ஒரு கலவரக்களமாக மாறி இருக்கு. விஜய் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை பற்றிய நீங்கள் கட்சியுடைய நிர்வாகியாக நிர்வாகியாக உங்களுடைய பார்வை எப்படிப்பட்டதா இருக்கு?
இல்லைண்ணா, நீங்கள் நீண்ட தமிழ் தேசிய பயணத்தை கொண்டு இருந்தவங்க, நீண்ட காலம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தையும் பார்த்துட்டு இருக்கிறவங்க. முதல்ல விஜய் ஒரு அரை விழுக்காடு ஓட்டு வாங்கட்டும், அதுக்கப்புறம் அவருடைய வருகைக்கு பின்னா வருகைக்கு முன்னா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பார்க்கறது தான் சரியா இருக்கும். முதல்ல he has to prove his vote பேங்க்ல அவருடைய வாக்கு வங்கி என்னங்கிறத காமிக்கட்டும். அதுக்கு முன்னாடியே வந்து நம்மளே இப்படி பேசக்கூடாதுல்ல. ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம எட்டு விழுக்காடு தனியாக வாங்கியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் திமுகவுடைய ஓட்டு விழுக்காடு என்னங்கிறது திமுக காரங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து தனித்த கட்சியாக திமுக கூட்டணிக்குன்னு இத்தனை விழுக்காடு, முப்பது விழுக்காடு இருக்கு, நான் முப்பத்தஞ்சு விழுக்காடு இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர திமுக என்ற கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது, திமுக தலைவரே சொல்ல முடியாது.
அது திமுக தனித்த கட்சியாக
அப்படி இருக்கும்போது நம்மளுடையது ப்ரூவன் ரெக்கார்ட். நாம் தமிழர் கட்சியில வந்து எட்டு விழுக்காடு ஓட்டு பேசிக்கா இருக்கும். அதுக்கு மேல வளர வரப்போறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியாகும், அண்ணன் seeman அவர்களுடைய கொள்கைக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டாகவும் இருக்கும். அதனால வந்து அரசியல் கள நிலவரம்ங்கிறது வந்து திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்கு. அதிமுகல தான் வந்து பெர்முட்டேஷன் காம்படிஷன் போட்டுட்டு இருக்கிறாங்க, வேற வேற காம்பினேஷன் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் போக வந்து உங்களுக்கு அதிமுக நம்ம போன நேர்காணலே சொன்ன மாதிரி அது பர்சனாலிட்டி கல்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். ஸோ அதுல வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு தூரம் வந்து கட்சியை கொண்டு போவாங்க, ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கு மேலே இன்னும் எவ்வளோ பில்டப் ஆகுது, இல்லை இன்னும் குறையுதா, இல்லை எவ்வளோ தூரம் குறையுதுங்கிறது வந்து இருபத்தி ஆறு தேர்தல் களம் சொல்லும். இன்னும் பதினைந்து மாதங்கள் தான் இருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையா
அப்போ உண்மையிலேயே ஒரு அறிவுபூர்வமா பார்க்கணும் அப்படின்னா இப்ப விஜய் கட்சியை வந்து நாம் தமிழரோட ஒப்பிட்டு போய் பார்க்க முடியாது.
ம்
இப்ப ஏன் பார்க்கறாங்கன்னா, விஜய் பெரிய ஒரு ஸ்டார், ஒரே கூட்டத்துல பல லட்சம் பேரை சேர்த்துட்டார்.
ம் ம்
அது அப்படியே உடனே வாக்குகளாக மாறி இன்று கூட அந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்க தயாரா இருக்கலாம், ஆனா மக்கள் வாக்களிப்பாராங்களா ஒண்ணு இருக்கு. இந்த ஒப்பீடு ஏன் இப்போது கொண்டு வரப்பட்டதுன்னா, கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை நிறுத்தினாங்க.
ம்
நாம் தமிழர் கட்சி நல்ல அடியெடுத்து வைக்கும் போது கமல்ஹாசன் நிறுத்தினாங்க. டிடிவி தினகரன் இயல்பாவே இருந்தாரு.
ம்
கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் அவங்களுக்கு போயிடுச்சு.
ம்
அதுல ஒரு கணிசமா ஐந்து விழுக்காடாவது வந்திருக்கலாம்.
ம்
இப்ப விஜயை முன்னிலைப்படுத்துறது அந்த ஒரு அரசியலாகத்தான் பார்க்கப்படுகிறது. அண்ணன் கூட முதல்ல ஒரு அன்பா ஒரு தமிழ் தேசியத்துக்குள்ள தம்பி வருவாருன்னு பார்த்தாரு.
ம் ம்
ஆனா அது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சாதாரணம் இல்லை, இது வேற மாதிரி ஏதோ வருது அப்படின்னு பார்த்து தான் அவர் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த இவர் கமல்ஹாசனை போல இவர் ஏதாவது வாக்கு விழுக்காட்டில் குறைவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா நாம் தமிழர் கட்சியில?
இல்ல, நீங்க கேட்ட மாதிரி வந்து அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு என்னோட சின்ன ஒரு வேண்டுகோள், முதல்ல பெட்ட கோழி அடை வைக்கட்டும், அப்புறம் முட்டையில இருந்து குஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் குஞ்சுக்கு என்ன பேர் வைக்கலாங்கிறத அடுத்து பாத்துக்கலாம். முதல்ல நீங்க பிப்ரவரியே அறிவிச்சிட்டீங்க, கட்சி பலமா இருக்கு, கருத்தியல் பலமா இருக்கு, மக்கள் மேல திரு விஜய் அவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை, அன்பு, பாசம் எல்லாம் உண்மையா இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே போட்டிட்டு இருக்கிறோம். பட் அது நீங்க பின் வாங்கிட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நீங்க முதல்ல ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, நீங்க யாருங்கிறத முதல்ல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும்ல. உங்க வா வாக்கு விழுக்காடு என்ன அப்படிங்கிறத காமிக்கணும். காமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அரை விழுக்காடு எடுக்கிறீங்களா, ஒரு விழுக்காடு எடுக்கிறீங்களா, அதுக்கப்புறம் கட்சி இருக்குதா, விஜயோட புஸ்ஸி ஆனந்த் இருப்பாரு, கூடி இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தகவல். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து எதிர்காலத்துல நடக்க இருக்கிறது சொல்றேன் நான். அதனால அடை வைக்கட்டும், குஞ்சு பொறிக்கட்டும், அப்புறம் பேர் வைங்க. முதல்ல போட்டியிடுங்க, அரை விழுக்காடு ஒரு விழுக்காடை வாங்கி காட்டுங்க. அப்புறம் வந்து ஆட்சி அதிகாரத்தை, இங்க நிறைய பேர் ஷீட் ஷேரிங் பேசுவாங்க, பவர் ஷேரிங் பேச மாட்டாங்க. ஆனா ஓட் ஷேரிங் மட்டும் நடந்துகிட்டே இருக்கும். அதனால கூட்டணி வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய கூட்டணியா நீங்க வரணும், கூட்டணி கட்சியா வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்சி அமைப்பதுல பங்கீடுலாம் அடுத்து பேச வேண்டியது, அதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் இருக்கு. அதனால வந்து இது வந்து படையப்பா படம் மாதிரி இல்லை, கிரானைட்டை உடைச்சாரு, அடுத்த அடுத்த ஸ்கிரீன்ல வந்து ஒரே பாட்டுல வந்து பணக்காரர் ஆயிருக்கு, அந்த இதெல்லாம் இல்லை.
ஒரே ஒரே பாட்டுல
நீங்க சொன்ன மாதிரி வந்து ஐயா கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இங்க கோயம்புத்தூர் கொடிசியால தான் ஆரம்பிச்சாங்க. பல லட்சம் மக்களுடைய பல லட்சம் மக்கள் கூடுனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நான் துண்டுச்சீட்டு கொடுத்து, துண்டறிக்கைகள், நாம் தமிழர் கட்சியின் துண்டறிக்கை கொடுத்து இது பண்ணும்போது நிறைய இளைஞர்களே வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுவோம்னு சொன்னாங்க, இல்லைன்னா வந்து கமலஹாசன் கட்சிக்கு வாக்களிப்போம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டார்ச் லைட்டை பேட்டரி இல்லை போல, டார்ச் லைட் வந்து காலாவதியான கட்சியாக மாறிவிட்டது. நாம் தமிழர் கட்சிக்கு அதெல்லாம் வேணும்ல, எங்க அண்ணன் வேற இயக்குனர், அதனால படத்துல வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கணும், நார்மல் படமா இருக்கணும்.
இப்போ இப்போ seeman அவர்களுக்கு வந்து இயக்குனர் அவர்களுக்கு நடிகர்கள் தான் போட்டியா வராங்களே இப்போ கமல்ஹாசன் அடுத்தது விஜய்ன்னு.
போ போட்டின்னு அவங்க நினைச்சுக்க வேண்டியதான், ஆனா எங்க அண்ணன் நினைக்கணும்ல.
நிச்சயமா
ஏன்னா வந்து எங்க அண்ணன் வந்து என்கிட்ட சொன்னபடி ஆரம்ப காலத்துல இருந்து, சின்ன வயசுல இருந்து அரசியல் கட்சியில இருந்து அரசியல் கட்சியில பங்கேற்று அரசியலை பார்த்து அரசியல் மேடைகள்ல பேசி அரசியல் மேடைகளை பேசிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம் இன அழிப்புக்கு அப்புறம் அவரும் ஒரு அரசியல் கட்சி எடுத்து நடத்துறது ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் வாழ்க்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடையது. அதனால யாருனாலும் ஐயா கமலஹாசனா இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், நாளைக்கு வரக்கூடிய தென்னிந்திய நடிகர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை எதிரியா நினைக்கணும். ஆனா எங்க அண்ணன் நினைக்கிறாருங்கிறதான் கேள்வி. அதனால வந்து யாருனாலும் வரட்டும், நம்ம வந்து விஜய்க்கு விஜய்க்கு சொல்லி காமிக்கணும்ல, விஜய்க்கு அடுத்து வரக்கூடிய நடிகர்களுக்கும் சொல்லணும்ல, தம்பி இது அரசியல் களம் வேற, அந்த காலம் வேற. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் வந்து திமுக பாசறையில இருந்து பயிற்சி பெற்று அந்த கருத்துக்களை உள்வாங்கி ஆஹ் அப்படி ஒரு ஒரு திமுக காரராகவே இருந்து நடிச்ச படங்கள்லாம் இருக்கு. உரிமை குரல் படங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அசல் திமுக காரராகவே நடிச்சிருப்பாப்ல. அந்த அளவுக்கு வந்து திமுக கொண்டு போனதுல திமுகவின் முகமாகவும் முகவரியாகவும் இருந்து கட்சிக்கு உழைத்தவர். அவரை அவரை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா மக்கள் அவருக்கு வாக்களிச்சாங்க. நீங்க திடீர்னு வந்து இன அழிப்புக்கு வந்து நிக்கல, ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு வந்து நிக்கல, முடிஞ்சதுக்கு அப்புறம் வருவீங்க. நீட் போராட்டத்துக்கு வந்ததில்லை, கதிராமங்கலம் நீடாமங்கலம் போராட்டத்துக்கு வந்ததில்லை, சிபிசிஎல் போராட்டத்துக்கு வந்ததில்லை. திடீர்னு எனக்கு அரசியல் ஞானோதயம் வந்துருச்சு, நான் போதி மதத்துல இருந்து நான் வந்து என்லைட்மெண்ட் வாங்கிட்டேன், நான் வந்து எனக்கு ஞானோதயம் பிறந்துருச்சு, நான் திடீர்னு வர்றேன் அப்படின்னா வந்து நீங்க சில அரசியல் கணக்கு வழக்கெல்லாம் பாக்குறீங்க, ஆஹ் வரவு செலவு கணக்கு பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு, இன்னும் கூட்டணி பத்தி தான் பேசுறீங்க. நீங்க வாங்க, உங்களுக்கும் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டிய தேவை இருக்குல்ல, தமிழ்நாட்டு மக்கள் பாடம் கற்பிப்பாங்கல்ல. என் வேதனைக்கு எதுக்கு நின்றுருக்கீங்க? இவர் கட்சி பொதுக்கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம், இந்த மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் எத்தனை போராட்டங்கள் இருக்கு, போராட்டங்கள் வந்து பங்கேற்க மாட்டீங்க, மக்களோட வேதனையில பங்கேற்க மாட்டீங்க, மக்கள் முன்னாடி வரல, வெறும் அறிக்கைகள் தான்.
நிச்சயமா. இல்ல, அதுக்கு பிறகு மக்கள் முன்னாடியே வரலையே, வெளியில வரல.
அண்ணன்
அதுவும் அந்த இது கூட வந்து பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வீட்டுல இருந்து அப்படியே பக்கத்து ஆபீஸ் அலுவலகத்துக்கு போயிட்டு திரும்ப அப்படியே வந்த மாதிரி தான் இருக்கு.
ம் ஆமா, ஆஹ் அது வந்து அது செட் அது வந்து சரிப்பட்டு வர அந்த அரசியல் மக்களுக்கு தேவையில்லை.
அது
மக்களோட மக்களா நிக்கணும், மக்களோட பிரச்சனைகளை பேசணும், அப்பதான் மக்கள் உங்களை நம்புவாங்க. அப்படி மக்கள்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்தா தான் வந்து அது மக்களுக்கான அரசியலாக இருக்குமே தவிர, உங்களை மாதிரியான சினி நடிகர்களை வச்சு வந்து படம் காட்டுறதுக்கு வேணா அரசியலா இருக்குமே தவிர வந்து மக்களுக்கு வந்து அரவணைப்புக்கான ஒரு அரசியலா இருக்காது அது. அதனால அவருக்கும் ஒரு பாடம் புகட்ட வேண்டியது இருக்கு. கமலஹாசன் வந்தாரு, அவர்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கருப்பு யூலை காலகட்டங்கள்ல இருந்து இலங்கைக்காக போர் கொடுத்து குரல் கொடுத்துட்டு வந்த ஒரு மனிதர் தான்.
குரல் கொடுத்துட்டு
நற்பணி மன்றங்களை வச்சு நடத்தினவர் தான். நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர் தான் அவரு. ஸோ அப்படி வந்து இருக்கிற நடிகர்களே ஓரளவு அரசியல் தெரிஞ்ச நடிகர்னா அது ஐயா கமலஹாசன் அவர்கள் தான். அவர்கள் வரும்போதே வந்து மக்கள் வந்து அவரை பெரிய அளவுல எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து பேசி பேசி வந்து மக்கள் வந்து மக்களுக்கு நான் யாருங்கிறத காமிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து கமலஹாசனே அப்படி பண்ணிட்டோம் நாங்க. விஜய் விஜய் வச்சு சில பேருக்கு வந்து பாடம் புகட்ட வேண்டிய தேவை இருக்குல்ல, அதனால பண்ணுவோம், சிறப்பா பண்ணுவோம்.
இருக்கு. சரி, இன்று வந்து உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கும் நேற்று பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி பேசும்போது உங்கள் கட்சியில் உள்ள திராவிடம் என்ற வார்த்தைக்கு, அது சொல்லுன்னு கூட சொல்ல வார்த்தைக்கு முதல்ல பொருள் கண்டுபிடிச்சிட்டு வாங்க, அறிஞர்களை வைத்து கண்டுபிடிங்க அப்படின்னு உதயநிதி சொல்றாரு.
ம் ம்
இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
ஆமா, உதயநிதி அண்ணாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஞாபகம் வரும், இந்த சனாதனம் சனாதனம், நாங்க சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு. அதாவது வந்து கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லெறியக்கூடாதுங்கிற மாதிரி, ஐயா சனாதனத்தின் ஒட்டுமொத்த உருவமே திமுக தான். கருணாநிதிக்கு பிறந்துட்டாரு அப்படிங்கிறத தவிர ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு திமுகவின் தலைவராக வருவதற்கு, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கு? நீங்க ஸ்டாலினுக்கு பிறந்துட்டீங்க, அதை தவிர திமுகவின் இளைஞர் அணி தலைவராக வருவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இத்தனைக்கு நான் கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெர்மனியில இருக்கும்போது கட்சி உறுப்பினர் ஆனேன், நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் ஆனேன். எனக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து அரசியலுக்கு வந்தாரு. எனக்கும் ஜூனியர் நீங்க. அஞ்சு ஆண்டுகளை நீங்க வந்து தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னா வந்து இதுதான் ஏன் சனாதனம், இதுதான் சனாதனம். கனிமொழி கருணாநிதி, கனிமொழிக்கு பின்னாடி கருணாநிதிங்கிற பேர் இல்லை அப்படின்னா கனிமொழி இன்னைக்கு யார்? எந்த மக்கள் போராட்டத்துக்காக பேசியிருக்கிறாங்க? நீட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்றத்துல என்ன குரல் கொடுத்தாங்க? பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு என்ன என்ன குரல் கொடுத்தீங்க நீங்க? அதனால வந்து கருணாநிதி கருணாநிதி குடும்பம் இவங்க தான் திமுகவின் தலைவராக ஆக முடியும், மகளிர் அணி தலைவராக ஆக முடியும் அப்படின்னா இதான் சனாதனம். ஐயா சனாதன ஒழிப்பு தான் நீங்க திராவிடம் அப்படின்னு சொல்லி பேசுனீங்க அப்படின்னா உங்களை ஒழிச்சாதான் ஏன் திராவிடமே வரும். திராவிடங்கிறதுக்கான பொருள் சனாதன ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படின்னா உங்களை எதிர்க்கணும். அதனால நீங்களாவது முதல்ல திராவிடத்துக்கு என்ன பொருள்னு சொல்லுங்க. திராவிடம்னா கல்யாணங்கிறாரு உங்க அப்பா, ஆஹ் நீங்க என்ன பொருள் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இது வரைக்கும் உதயநிதி அதுக்கு விளக்கம் எங்கேயும் சொல்லல.
விளக்க சொல்லலை. ஆமா, இப்ப அவருக்கு என்னன்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து நம்ம எந்த அவருடைய ஆட்சி காலமும் வந்து பொற்காலம்னா சொல்ல முடியாது. ஆனா அண்ணன் பேரறிவாளன் அவர்களை வந்து பரோல்ல விட்டது, தைப்பூசத்துக்கு விடுமுறை அறிவிச்சதுங்கிறதுல வந்து தமிழர் என்ற முறையில் அவருக்கு வந்து நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்.
தைப்பூசத்திற்கு
ஆனா உங்க ஐயா அது கூட பண்ணலையே. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில உங்களோட நிலைப்பாடு என்ன? இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துல துப் யார் யாரெல்லாம் வந்து துப்பாக்கியை பிரயோகிச்சு அந்த மக்களை கொன்றாங்களோ அவங்களுக்கு நீங்க பதவி உயர்வு வழங்குனீங்களா இல்லையா? தமிழர்களுக்காக என்ன எங்க நின்றுருக்கீங்க நீங்க? இன்னைக்கு பாருங்க, ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை மொட்டை அடிச்சு அனுப்புது. ஒருத்தரை ஒரு ஒரு மனிதன் எதுக்கு மொட்டை அடிப்பான்? தாய் இருந்தா மொட்டை அடிப்பாங்க, தந்தை இருந்தா மொட்டை அடிப்பாங்க.
அவமானப்படுத்தி அனுப்புறது.
அவமானப்படுத்தி அனுப்புறான். உனக்கு உனக்கு வெக்கமே வரலையே, ஒரு நாட்டின் தலைவராக வெக்கமே வரல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. ஆனா கஸ்தூரி அவர்கள், நடிகை கஸ்தூரி அவர்கள் யா எப்பயோ ஒண்ணு நடந்ததை அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க, அந்த புறத்துல வேலை செய்யறதுக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்துக்கு எதிர்கருத்து இருந்தா சொல்லுங்க. அப்படியே இருந்தாலும் அவங்க மன்னிப்பும் கேட்கறாங்க, அந்த மன்னிப்பை வந்து நீங்க ஏத்துக்கணும். ஸோ நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ உனக்கு ஒரு தமிழன் மொட்டை அடிச்சுட்டு வர்றான், உங்களுக்கு மீசை துடிக்க மாட்டேங்குது. ஆனா ஒரு தெலுங்கு பெண்களை பேசிட்டாங்கன்னு நடிகைன்னு கூட பாராம அவங்க மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் நீங்க தனிப்படை பிடிச்சி வச்சு நீங்க இழுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்க தமிழ் மானம் காப்புன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சொன்னீங்களா இல்லையா? இப்ப நீங்க தமிழ் மானம் காத்திருக்கீங்களா இல்ல தெலுங்கு மானம் காத்திருக்கீங்களா? தமிழர்கள் இதை உணரணும். தெலுங்கு மானத்தை ரெண்டு தனிப்படை போட்டு கஸ்தூரியை பிடிச்சி வச்சு காத்ததுனால இங்க ஒண்ணும் ஆக போறது இல்லை.
தாயை இழந்ததுக்கு தந்தை இழந்ததுக்கு மொட்டை அடிப்பாங்க.
ஏ
அதை தவிர்த்து ஒருத்தன் மொட்டை அடிக்கிறான் அப்படின்னா இங்க தலைவன் இல்லைன்னு அர்த்தம். தலைவர்களுக்கா தமிழர்களுக்கான தலைவர்கள் இங்க இல்லை. தமிழ்நாட்டு ஆஹ் தமிழர்கள் தமிழர்களால் ஆளப்படலை. அதுதான் இங்க இருக்கக்கூடிய செய்தி. அது சிங்கள கடற்படை மிக தெளிவாக சொல்லிருச்சு. தமிழர்கள் வெளிப்படைய வேண்டிய காலம் இது.
இதே சில தெலுங்கு அவர்களுடைய வழக்கம், சில குடி வழக்கத்தை வந்து காந்தராஜ் பேசியிருக்கார். வைகோ அவர்கள் கூட வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் அவர்கள் மீதெல்லாம் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இப்பொழுது வந்து கஸ்தூரி மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுவது, கஸ்தூரி ஒரு பிராமணர், அவர் வந்து சனாதனவாதி என்கிற அடிப்படையிலா, அல்லது இல்ல இல்ல இனிமே நாங்கள் தெலுங்கை பற்றி யார் பேசினாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்பதற்கு ஒரு எச்சரிக்கையா?
அப்படி இல்லை, நம்ம தயாநிதி மாறன் அண்ணாவுடைய மனைவியும் தெலுங்கு பிராமின் தானே. அவங்க பிராமின்லாம் பிரச்சனை இல்லை. குருமூர்த்தி ஐயாவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன விதமான தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆஹ் பீகாரி ஆமா என் என்ராம் அவர்களுக்கும் அவரை வந்து கம்யூனிஸ்ட்னு சேர்த்துக்குவாங்க இவரை.
என் ராம் என் ராம் அவர்களுக்கு ஆமா
ஆமா, ஆனா வந்து அவர் வந்து யார் அப்படின்னா வந்து லங்கா ரத்னா.
ம்
என்ராம் வந்து இலங்கையினோட உயர் விருது இருக்கு பாத்தீங்களா, அதை வாங்கியவர் அவர். அதனால வந்து தெலுங்கு பிராமின் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அதாவது கோ காமாட்சி நாயுடுன்னு ஒரு ஒரு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து சொல்றாரு, என் வீட்டு நாய் வந்து என்னனாலும் பண்ணலாம், நான் அதை அடிச்சு கொல்ல முடியாது. என் ஆளு காந்தராஜ், என் ஆளு வைகோ, அவரை நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அவர் என்னனாலும் என்னை பேசலாம், எனக்கு அது பழிச்சொல் இல்லை, நான் இந்த காதுலயே வாங்க மாட்டேன். ஆனா என்னை எதிர்க்கக்கூடிய கஸ்தூரி இதை பேசக்கூடாது. அதான் வந்து அவங்களுடைய இது.
சமூக நீதி.
ஆமா, சமூக நீதி, இதுதான் சமூக நீதி. கோ காமாட்சி தெளிவா சொல்றாரு, என் வீட்டு நாய் தப்பு பண்ணா நான் அடிக்க மாட்டேன், அதை என்ன கொலையா செய்ய முடியும் அப்படிங்கிறாரே. அதனால வந்து அண்ணன் வைகோ அவர்கள்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு புரட்சி புயலாவே இருந்தவர் அவரு. கடல்ல சத்தியம் அடிச்சு மாவீரர் நாள் சபதம்லாம் எடுத்தாரு. இன்னைக்கு எந்த கட்சி மாவீ மாவீரர்கள் ஆக்கியதை நம்மளை, நம்ம இனத்தை யார் கொன்று ஒழிச்சாங்களோ, நம் இன குழந்தைகளை யாரு வந்து பாஸ்பரஸ் குண்டு போட்டு கொன்று ஒழிச்சானோ அவங்க கூட நின்று இப்ப கா
மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக்கியே தீருவேன்னாரு அவரு.
ஆமா, திமுகவுல இருந்து மதிமுக உதயமாறதுக்கான காரணம் என்ன? வாரிசு அரசியல் எதிர்த்து தான் நீங்க இது பண்ணீங்க.
ஆமா ஆமா
இப்போ உங்க மகன் துரை வைகோவை வந்து எம்பி ஆக்கிட்டீங்க, வாரிசு அரசியல் சமன் செய்யப்பட்டதா?
ஆமா அங்க ஒரு வாரிசு அரசியல், இங்க ஒரு வாரிசு அரசியல், சரியா போச்சு.
இங்க ஒரு வாரிசு அரசியல் சரியா போச்சு. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியாகுது. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
சரிதான்.
அதனால இதான் இருக்கு இவங்களோட
நாம் தமிழர் கட்சி பத்தி தொடக்கத்திலிருந்தே ஒரு அவதூறு பரப்புவது அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் பரப்புறது இருக்கு. முதல்ல வந்து ஒரு அண்ணன் வந்து பொய் பேசினாரு, தலைவரை பார்க்கல, ஆமைக்கறி அப்படின்னு கொஞ்ச நாள் உருட்டினாங்க. அதற்கு பிறகு சலித்து போனதுக்கு அப்புறம் விஜயலட்சுமி வீரலட்சுமின்னு உருட்டினாங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரோ ஒரே ஒரு குருக்கள் வெளியில போனா கூட கட்சியே உடைந்து விட்டது, அவ்வளவுதான், அங்க கூண்டோடு காலி அப்படின்ட்டு இப்பெல்லாம் வந்து அது சன் நியூஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க கூட்டம் நடக்குதோ அங்க போய் நின்று யாராவது வெளியில வந்து தும்முனா கூட உடனே வந்து
மைக் வச்சுட்டு வராங்க.
ஆமா, seeman என்ன திட்டிட்டாரு, எனக்கு தும்மல் வந்துருச்சுன்னு சொன்னா உடனே அதை பூதாகரமாக்குறத பார்க்க முடியுது. அரசியல் ரீதியாக இது பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபடலாம் கூட இந்த ஊடகங்களுடைய இந்த போக்கை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஒரு காலத்துல நாம் தமிழ் கட்சியோட செய்தியே போட மாட்டாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் எங்கெங்க போறாரோ அங்க பின்னாடியெல்லாம் ஓடுது ஊடகங்கள். இது நீங்க இந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, முன்னாடி வந்து ஹிந்து பேப்பர்ல எங்களை வந்து ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ்ன்னு போடுவாங்க.
ம்
Fringe elements such as N T K அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இப்போ வந்து எங்க அண்ணனை வச்சு ஒரு கார்ட்டூன் போடுற அளவுக்கு நாங்க வந்து உயர்ந்திருக்கோம்.
முன்னேறி இருக்கீங்க.
ஆமா, ஏன்னா ஒரு ஒரு கட்சி எந்த விதமான ஊடக பலம் இல்லை, படை பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை, இவர் இன்னாருன்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை. இப்ப கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகன் உதயநிதினு சொல்றதுக்கு யாருமே இல்லை. சீமானா சீமான் தான்.
ம்
அவர் தான் அவருடைய வம்சத்துல முதல்ல வந்து அரசியல வந்து மக்களுக்கு வந்து தெரியக்கூடிய நபரா இருக்கிறார். அதே மாதிரிதான் நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பாளர்களும், எல்லா பேச்சாளர்களும், எல்லா வேட்பாளர்களும் அவங்க வம்சத்துல அவங்க தான் வந்து அரசியல்ல வெளியில வந்து போராடக்கூடிய, ஆஹ் மக்களுக்காக போராடக்கூடிய, மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. ஆஹ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சி வந்து எட்டு விழுக்காடு வாக்கு வாங்குறதுங்கிறது வந்து உண்மையிலே இங்க இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆஹ் ஒரு பயத்தை கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து திமுக தான் வந்து the richest regional party in India. கிட்டத்தட்ட எழுநூறு கோடி நினைக்கிறேன் அவங்களுடைய வரவு செலவு கணக்கு பேலன்ஸ் பார்க்கும்போது.
ஆமா,
ஸோ அதனால வந்து அவங்களுடைய கார்பரேட்டுகள் இயங்கப்படக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து திமுக. ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து தொழிலதிபர்களுக்கான ஒரு கட்சியாக தான் இருந்தது. தொழிலதிபர்களுக்காக தான் அவங்க ஆட்சியவே நடத்துனாங்க. ஸோ நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து ஆத்துல மண் அள்ளக்கூடாதுங்கிறோம், செங்கச்சூழலை வைக்கக்கூடாதுங்கிறோம், சுற்றுச்சூழல் முக்கியங்கிறோம், வேணானுங்கிறோம்.
அவங்க செய்யற எந்த தொழிலுமே வேண்டான்றீங்க.
மக்கள் அதான்.
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் அதுதான். சாராய கடை வைப்பது, சாராய உற்பத்தி பண்ணுவது, மணல் அள்ளுவது, மலை உடைப்பது.
ஆமா ஆமா
அதை வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்க தொழில் புரட்சிக்கு எதிராக இருக்கீங்க.
அப்புறம் அதனாலதான் வந்து எங்களுக்கு வந்து இல்ல இல்ல தொழில் புரட்சிக்கு அப்படி இல்ல. தொழில் புரட்சி அப்படின்னா வந்து
இல்ல, இந்த இந்த தொழில்களுக்கும் எதிராக இருக்கீங்கன்னு சொல்றேன் நான்.
ஆமா ஆமா மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு தொழிலா இருக்கணும்.
ம்
அதாவது வந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் தவிர, மாஸ் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலுமே ப்ரொடக்ஷன் பை the masses. நீ கொடுக்குற வேலை ஆயிரம் பேருக்கு வந்து ஆயிரம் பேர் வீட்டுல வந்து அது வந்து அடுப்பெரியறதுக்கு வந்து பயன்படுதா, மூவாயிரம் பேருக்கு வந்து கஞ்சி ஊத்துதாங்கிறதா முக்கியம்.
அது
நீ மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணு, தப்பு இல்லை, அது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாம பண்ணு. அது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பத்தாண்டு காலம் இந்த கம்பெனி இருந்ததுங்க, நாங்க வந்து நுரையீரல் கேன்சரா பாதிக்கப்பட்டோம், அந்த தொழில் எங்களுக்கு வேண்டாம், மக்களுக்கான தொழில் வேணும்.
சரிதான்.
அதனால அதுல நாங்க தெளிவா இருக்கோம். சுற்றுச்சூழல் முக்கியம். இங்க வாழ்றதுக்கு வந்து சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி இங்க சுற்றுச்சூழல் இருந்தா தான் மக்கள் வாழ முடியும். அந்த தொழில் எங்களுக்கு வேணும். ஆஹ் அதனால வந்து எங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து பெருவாரியான கார்பரேட்டுகளுடைய எதிர் சித்தாந்தமா தான் வந்து தற்சார்பு பசுமை தாய்மை வழி பொருளாதார கொள்கையை அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறாங்க. அது இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இந்த கார்பரேட்டுகளால் நடத்தப்படக்கூடிய இந்த ஊடகங்கள், அது சன் நியூஸாக இருக்கட்டும், நியூஸ் தமிழா, எந்த எல்லா தொலைக்காட்சியுமே வந்து கார்பரேட்டுகளால் நடத்தப்படக்கூடிய ஊடகம்.
எந்த தொலைக்காட்சி இருந்தாலும்
அப்ப அந்த ஊடகமுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி வந்து ஒரு உறுத்தலாக இருக்கிறது.
ஏன்னா கார்பரேட்டை தொடர்ந்து எதிர்க்கிறார்கள் அவங்க.
ஆமா, கார்பரேட்டுகளை தொடர்ந்து எதிர்க்கிறார்கள். இவர்கள் வந்து அஸ்பர் லா பார்த்தாலும் இங்க பல கம்பெனிகள் வந்து மூடப்பட்டிருக்கணும்.
கண்டிப்பா
டிஎன் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு விதிகள் படியே இங்க பல கம்பெனிகள் வந்து மூடப்பட்டிருக்கணும். ஆனா இங்க எதுவுமே மூடப்படலை. ஸோ நம்ம எங்க நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வளர்ந்துகிட்டே இருந்தது அப்படின்னா மக்களுக்கு விழிப்புணர்வு வரும்.
மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துடும்.
ஏன்னா இப்ப எட்டு விழுக்காடுங்கிறது வந்து எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்துல இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களுக்கும், அவர்களோடு களமாடிய பொறுப்பாளர்களுக்கும், வழிநடத்தி சென்ற எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வாக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லதான். ஆனா அந்த உழைப்புக்கான ஒட்டுமொத்த அறுவடையுமே நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க பெறுவோம். அப்ப அது பெறும்போது பன்னெண்டு விழுக்காடு, பதினாலு விழுக்காடு, பதினஞ்சு விழுக்காடுனா கட்டாயம் மூணுல இருந்து நாலு எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க. நீங்க தெருவில் நிற்கும் போது நாம் தமிழர் கட்சியின் குரலுக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா சட்டமன்றத்துல நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லித்தானே ஆகணும்.
சரி,
ஏன்னா அது அது வந்து அஸ்பர் ரெக்கார்ட் படி போயிட்டே இருக்கும். அதனால வந்து அந்த அதை அதை கட்டுப்படுத்துறதுக்கு இவ்வளவு ஊடகங்களும் நீங்க சொன்ன மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சிக்கார வெளியில வந்து தும்முனா கூட இந்த வேலைகளை வந்து செய்யறாங்க. நீங்க மிக குறிப்பிட்டு நான் சொல்ல போனோம் அப்படின்னா நாகப்பட்டினத்துல திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து போன திங்கக்கிழமை கிட்டத்தட்ட வந்து தவெக கட்சி, விஜய் கட்சி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆயிரம் பேர் விஜய் கட்சியிலிருந்து இணைந்தார்கள் அப்படின்னு சொல்லி, என்னடா அப்படின்னு நானும் ஆமா இன்னொருத்தர் நூறு போட்டாங்க, நூத்தம்பது போட்டாங்க.
ஆமா. ஒருத்தர் ஐநூறுன்னு போட்டாங்க, இன்னொருத்தர் ஆயிரம்.
அது என்னன்னா அது ஒரு பிம்பம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில நிறைய வாக்குகள், கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கு வாங்கியிருந்தாங்க. ஆஹ் அந்த முக்கியமான தொகுதி, ரொம்ப பலமான தொகுதியில இருந்து நாங்க வந்து ஆயிரம் பேர் எடுத்துட்டோம் அப்படிங்கிறது வந்து விஜய் கட்சிக்கு வந்து ஒரு பலமா இருக்கும்.
ம்
கடைசியில வந்து எங்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் கிட்ட, அப்பு அண்ணா, ராஜேந்திர அண்ணா கிட்ட கேட்கும் போது வந்து சொல்றாங்க, இல்லப்பா அது வந்து திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் எஸ்கேஜி சேகருங்கிறவர் தான் போயிருக்கிறாரு, மகளிர் அணி முத கொண்டு கூட்டிட்டு போயிட்டாப்ல, அதனால வந்து போடுறாங்க.
ம்
அதாவதுனே இப்ப நிறைய பெண்களுக்கு வந்து தங்கத்துல செயின் போட விருப்பமா இருக்கும்.
ஆமா.
ஆனா தங்கம் வந்து இன்னைக்கு விற்கிற விலைக்கு போட முடியாது.
ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இரும்பு ஈஸியா கிடைக்கும், விலை விலை கம்மியா கிடைக்கும், ஆனா இரும்பை போட முடியாது.
ம்
அதுக்கு ஒரு தங்க முலாம் தேவைப்படுது.
ஆமா.
போனது திமுக காரங்க தான், பழைய இரும்பு தான். ஆனா அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்கிற ஒரு தங்க முலாம் தேவைப்படுது.
அவரு பரபரப்பா போ இருப்பாங்க.
ஆமா, ஒரு இன்விடேஷன் தேவைப்படுது.
ஆமா.
ஏன்னா இந்த தேர்தல் சந்தையில, இந்த அரசியல் சந்தையில விலை போகாத நபர்கள்னா திமுக காரங்க தான்.
ம்
இப்ப நம்ம ஆட்டு சந்தைகளை எங்க ஊர் பக்கத்துல எட்டயபுரத்துல ஆட்டு சந்தை போடுவாங்க. அந்த ஆட்டை வந்து விலையேற்றி விற்கணுங்க, ஆடு முழுக்க வந்து தண்ணி நிறைச்சிருவாங்க. ஆடு வந்து நிறைய வெயிட் இருக்கு,
ஆமா, அவங்க எங்க போக முடியும்? அதிமுகவுக்கும் போக முடியாது, இல்ல கம்யூனிஸ்டுக்கு போக முடியுமா, நாம் தமிழருக்கு போக முடியும், பாஜகவுக்கு வேணா போகலாம், இல்ல காங்கிரஸுக்கு போகலாம், அவ்வளவுதான்.
போக முடியாது. ஆமா, பாஜக அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை.
ஆமா
அதனால வந்து விஜய் கட்சிக்கு போறாங்க. ஆனா விஜய் கட்சி மாவட்ட பொறுப்பாளரும் வந்து அவர் விஜயை வந்து எவ்வளவு நக்கலா நினைச்சிருக்கிறார் பாருங்களேன். நல்லா சந்தையில விஜய் காதுக்கு அளவெடுத்து வச்ச மாதிரி வாழைப்பூவை வாங்கிட்டு போய் நீ நூறு பேர் சொல்றீல, நூறு பேர் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இணைஞ்சிட்டான்னு சொல்றேன், நூறு பேர் உறுப்பினர் அட்டை கொடுத்தியா?
ஆமா.
யாருக்குமே தெரியல, அங்க ஒருத்தர் கூட நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிடையாது. உறுப்பினர் அட்டையை கூட என்ன பொறுப்புல இருந்தாங்கன்னு சொல்லு.
ம்.
இங்க உள்ள ஊடகங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து நான் நாகப்பட்டினத்துல போட்டியிடும் போது மிகப்பெரிய உதவி செய்தவர்கள் அங்க இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள். அவங்க இதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஆனா அங்கேயும் ஒரு சில தகவல்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா வந்து இந்த ஊடகங்கள் களத்தை புரிஞ்சுக்கிட்டு எது உண்மையோ அதை செய்யணும். அதுதான் வந்து அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கு.
இப்போ கட்சி நிர்வாகிகள் குறிப்பா வந்து ஒரு சில மாவட்ட செயலாளர்கள், அறிமுகம் இல்லாத, வெளி உலகத்துக்கு அறிமுகம் இல்லாத மாவட்ட செயலாளர்கள் சொல்வதெல்லாம், நான் வந்து பணத்தை போட்டேன் ஆனா என் பேச்சை கேட்கல அப்படின்னு ஒண்ணு.
ம் ம்
இப்போ vetrikumaran போன்றவர் நான் என் பேச்சை கேட்கல, இல்லாட்டி நேரம் எதிர்கட்சியா வந்திருக்கணும்.
ம்
அப்புறம் ilavanji அவர்கள் சொல்றாங்க, பெண்ணுக்கு வந்து உள்ள வந்து உரிமையே இல்லை, பொறுப்பாளர்களா நியமிக்கவே இல்லை, அது வந்து ஒரு கண் துடைப்பு, அதனால அகில இந்திய அளவில் ஒரு பெண் அமைப்பு உருவாக்குறோம், அதனால அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வரணும்னு அழைப்பு விடுக்கிறாங்க.
ஆ
நீங்க போக தயாரா?
நான் செத்தாலும் என் பணத்து மேல நாம் தமிழர் கட்சி கொடிதான் இருக்கும். அதனால வந்து அந்த கேள்விக்கே இடமே இல்லை. எனக்குன்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எனக்குன்னு ஏதாவது திறமை இருக்கு அப்படின்னு அவர் நம்பினாலோ, இல்லை என் நான் நல்லா இந்த வேலை கொடுத்தா நான் நல்லா வேலை செய்வேன், நல்லா உழைப்பேன் அப்படின்னு நினைச்சாலோ, என் திறமைக்கும் என் உழைப்புக்கும் எந்த பொறுப்பு சரியோ அது கொடுத்தாதான் சரியா இருக்கும். நான் பெண் அப்படிங்கிற கருணையில எனக்கு வேண்டாம். இதை கொடுத்தா karhtika செய்வாங்க, செய்வா, என் தங்கச்சி செய்வான்னு அவர் நம்பினா போதும். அந்த நம்பிக்கை பெறும் வரைக்கும் நான் உழைச்சிட்டே தானே இருக்கணும்.
நிச்சயமா ஒரு டீம் லீடருங்கிறது அதுதானே அது.
ஆமா, நான் நான் முதல்ல டீம் மெம்பரா இருக்கணும்ல, டீம் மெம்பரா இருக்கணும், நான் வேலை செய்யணும்.
ஆமா ஆமா. இல்ல எல்லாமே டீம் லீடராகவே நினைக்கிறாங்களோ. நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம் தமிழ் கட்சியில ஒரு சில இவர் இப்படிப்பட்டவங்கெல்லாம் தன்னையும் அவர்கள் வந்து தலைவராகவே நினைச்சுக்கிறாங்க. அது வந்து
அண்ணன் குறுகிய காலத்துல லீடர்ஷிப் ரொம்ப டெவலப் பண்றாரு.
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஓவரா வந்து லீடர்ஷிப் கத்துக் கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, நான் நான் வந்து அக்கா வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப தெரியலனாலும் வந்து அக்கா கிட்ட வந்து இதை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
அதனால என்ன அந்த
பெண்ணுங்கிற கருணை அடிப்படையெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் வேலை செய்வேன், நான் உழைப்பேன், எனக்கு அந்த பொறுப்புக்கேற்ற தகுதி இருக்கு, திறமை இருக்குன்னா கொடுங்க. கருணை அடிப்படையில எனக்கு எதுவும் வேண்டாம். அது அந்த கருணையே எனக்கு வேண்டாம். நான் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். அதுதான். அதனால வந்து அண்ணனை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களுக்கு வந்து இது கொடுக்க மாட்டேங்கிறாங்களா உரிமை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மம்தா பானர்ஜி போன தேர்தலில் எவ்வளவு கொடுத்து ஐம்பது விழுக்காடு அவங்களால கொடுக்க முடியல.
முடியல.
ஆனா நம்ம அண்ணன் வந்து அவர் இதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
நிச்சயம்.
தமிழ் தேசியத்துல ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை, அவசியமே கிடையாது.
அப்படி எந்த சட்டமெல்லாம் கிடையாது அது. ஆமா ஆமா.
நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், எல்லாருமே சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு. ஆனா இது அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான கனவு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா அப்படி யோசிச்சிருக்காங்க.
ம் ம்
ஒரு மேடடா, பெரிய மேடை, பாதி ஆண்கள் பாதி பெண்கள் போடணும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரால் அதை செய்ய முடியல.
ம்
மிக குறைந்த பெண்கள் தான் வந்து கட்சிக்கு கட்சிக்கு அரசியல் முகம் காட்டி வெளியே வந்தாங்க. அதனால அது அவருடைய பல ஆண்டு கால கனவு. இப்ப இருக்கட்டுமே, நம்ம வந்து அவரு இயக்குன படங்களே பாருங்க, பாடுங்க, பாடல்களா இருக்கட்டும், ஆடல் பாடல் காட்சிகள்ல வந்து பெண்களை வந்து தாவணியில காமிச்சிருப்பாங்க, இல்ல சாரியில காமிச்சிருப்பாங்க. அஹ் முதல் முதல்ல வந்து பாடலாசிரியர் தாமரை அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய அம்மா அன்னலட்சுமி அம்மாவா இருக்கட்டும், அவங்களுடைய தங்கச்சி மகளுடைய திருமணத்தின் போது மேடையிலே அழுது, அதை எப்படி நீங்க வந்து seeman அவர்களை பத்தி வந்து அப்படி ஒரு தனிப்பட்ட முறையில இருந்து இல்லை, அவருடைய வேலை, அண்ணனுடைய பாடல் காட்சிகளை பார்த்தாலும் சரி, அண்ணனுடைய இந்த தாமரை அவர்களை கொண்டு வந்த விதமாக இருக்கட்டும், அவருக்கு திறமை இருந்தது, அதனால கொண்டு வந்தாங்க. ஒரு தமிழ் தேசியத்துல வந்து பெண்களுக்கு சம விழுக்காடு கொடுக்கணும், பாலின சமத்துவத்தை வந்து செயல்படுத்தணுங்கிற அவசியம் அவருக்கு எதுவுமே கிடையாது. ஆனாலும் அதை செஞ்சாங்க. ஆனா அவர் மேல வந்து திரும்ப திரும்ப இந்த குற்றச்சாட்டு வரும்போது வந்து இதெல்லாம் வந்து என்ன, உன் மீது வீசப்படக்கூடிய விமர்சனங்கள் உண்மையா இருந்தா வந்து நம்ம ஏதாவது வந்து அதை சரி செஞ்சுக்கலாம்.
மாற்றிக்கலாம், திருத்திக்கலாம், மாற்றிக்கலாம்.
தவறுங்கும் போது நம்ம எதுக்கு பண்ணோம், போடா போயிட்டே இருக்க வேண்டியதான்.
நிச்சயமாக. மிக்க நன்றிங்க karhtika. மீண்டும் இன்னும் தேர்தல் நெருங்கி வர வர அடிக்கடி சந்தித்து உங்கள் கருத்துக்களை உலக அரங்கில் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம்.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம். TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.